என் பெயர் ராஜன். எனக்கு 2 அண்ணன்கள் உள்ளனர். நான் தான் வீட்டின் கடைசி பிள்ளை. சிறுவயதிலிருந்தே எங்களின் குடும்பம் வறுமையில் சிக்கியிருந்ததால் பணம் என்றால் சகோதரர்களுக்கும் சரி எனக்கும் சரி அவ்வளவு பிடிக்கும். எனக்கு 10 வயதாக இருக்கும் பொழுது எங்களது தந்தை காலமானார். தந்தையின் மரணம் எங்கள் வாழ்க்கையில் சொல்ல முடியாத துக்கத்தை உண்டாக்கியது. எங்களது தந்தை இறப்பதற்கு முன்னால் அவரின் பெயரில் ஒரு காப்பீட்டை போட்டு வைத்திருந்தார். அதிலிருந்து கொஞ்சம் பணம் வர வேண்டும் என்று காத்திருந்தோம். பணம் வந்ததும் எங்களின் குடும்பத்தின் நிலைமை சற்று மாற்றம் அடையும் என்று நினைத்தோம். அம்மாவும் எங்களிடம், உங்கள் தந்தை இறக்கும் பொழுது கூட உங்களுக்காக நல்லதை செய்துவிட்டுத்தான் சென்று இருக்கின்றார். இந்த பணம் உங்களின் வாழ்க்கையை மாற்றும். இதை வைத்து நீங்கள் பிழைத்து கொள்ளுங்கள் என எங்களிடம் அறிவுரை கூறிக்கொண்டிருந்தார். அவரின் குரலில் கணவர் இல்லாத ஏக்கமும் அப்பாவின் மேல் இருந்த பாசமும் தெரிந்தது. ஆனால் அந்த நேரத்தில் அம்மாவின் உணர்வின் முக்கியத்துவம் எங்களுக்கு புரியவில்லை. ஏனென்றால் நன்றி என்ற ஒரு வார்த்தை எங்களிடம் இருந்ததே இல்லை. அம்மாவின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த எனது பெரிய அண்ணன் சற்று கோபமாகவே சொன்னார், தந்தை மகன்களுக்கு செய்ய வேண்டிய கடமைதான் இவை. அனைத்து தந்தைகளும் தன் குழந்தைகளுக்காக ஏதாவது செய்வார். இதில் எந்த அதிசயமும் இல்லை. இது பெற்றோர்களின் கடமைதான் என்றார். இதை கேட்ட அம்மாவின் முகம் வாடிப்போனது. அவரின் வார்த்தைகள் நிச்சயம் அம்மாவை காயப்படுத்தி இருக்கும். இது அவரின் முகத்திலேயே தெரிந்தது. ஒன்றும் பேச முடியாமல் அம்மாவும் மௌனமாகிவிட்டார். சகோதரர்கள் எங்கள் மூவருக்கும் வேலைகள் என்று பெரிதாக எதுவும் இல்லை. அன்றாடம் சிறிய வியாபாரமோ அல்லது கிடைக்கும் வேலைகளையோ செய்து வந்தோம். எங்களின் வாழ்க்கையும் அரைகுறையாக சென்று கொண்டிருந்தது. தந்தை எங்களுக்காக ஒரு வீட்டை மட்டுமே விட்டு சென்றார். வேறு சொத்துக்கள் என்று எதுவுமே இல்லை. நாங்கள் இருந்தது ஒரு சிறிய கிராமம்தான். அந்த கிராமத்தில் அடிப்படை வசதி என்று எதுவுமே இல்லை. எதுவாக இருந்தாலும் 2-3 கிலோமீட்டர் தள்ளி உள்ள சிறிய நகரத்திற்குத்தான் செல்ல வேண்டும். அதற்குள் தான் எங்கள் வாழ்க்கையும் சிக்கிக் கொண்டிருந்தது. தந்தை விட்டு சென்ற அந்த வீடும் எங்களுக்கு உதவுவதாக தோன்றவில்லை. ஏனெனில் அந்த வீட்டின் நிலைமையும் சற்று கவலைக்கிடமாகவே இருந்தது. பார்ப்பதற்கு பழையதாகவும் அதை சரி செய்வதற்கு நிறைய பணமும் தேவைப்பட்டது. நாங்கள் அந்த வீட்டை விற்க முயற்சி செய்தால் கூட அதை வாங்குவதற்கு யாருமே தயாராகவும் இல்லை. எங்களை வறுமை மட்டுமே சூழ்ந்து கொண்டிருந்தது. சகோதரர்கள் நாங்கள் அடிக்கடி நினைப்பதுண்டு, அம்மா மட்டும் இல்லை என்றால் இங்கிருந்து எப்பொழுதோ நகரத்தை நோக்கி சென்றிருப்போம். நகரத்திற்கு சென்று எப்படியோ கஷ்டப்பட்டு தினமும் சம்பாதித்து வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்திருக்கலாம் என்று.
ஆனால் பிரச்சனை என்னவென்றால் அம்மா இந்த கிராமத்தை விட்டு வருவதற்கு தயாராக இல்லை. அவரை தனியாக விட்டு செல்வதும் எங்களுக்கு கஷ்டமாகத்தான் இருந்தது. நாங்களும் விதியை நினைத்து கிராமத்திலேயே கிடைக்கும் வேலைகளை செய்து கொண்டிருந்தோம். அம்மாவிற்கும் வயது மூப்பின் காரணமாக அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போனது. ஆனாலும் எவ்வளவுதான் பலவீனமாக இருந்தாலும் வீட்டு வேலைகளை நன்றாகவே செய்து வந்தார். எங்களுக்கு எந்த குறைவும் வைக்காமல் எங்களின் வேலைகளையும் செய்துதான் வந்தார். நாங்களும் சில சமயம் கவனித்ததுண்டு. அப்பாவின் பழைய பெட்டியிலிருந்து அவரின் சில பொருட்களை எடுத்து கையில் வைத்துக்கொண்டு 2-3 முறை அழுததும் உண்டு. அப்பொழுதெல்லாம் எங்களுக்கும் ஒரு மாதிரியாகத்தான் இருக்கும். அம்மாவிற்கு அப்பாவின் ஞாபகம் வந்துவிட்டது என்று. ஒரு நாள் அம்மாவிற்கு மிக மோசமான காய்ச்சல் வந்தது. நாங்களும் காய்ச்சலுக்கு பயன்படுத்தக்கூடிய மாத்திரைகளை வாங்கி கொடுத்தோம். அதில் அவருக்கு சரியாகிவிடும் என்று நினைத்தோம். ஆனால் 2-3 நாட்கள் கடந்தும் அவருக்கு உடல்நிலை குணமாகவில்லை. சொல்லப்போனால் அவரின் உடல்நிலை இன்னும் மோசமாகத்தான் தொடங்கியது. நாங்களும் அதற்கு மேலும் தாமதிக்காமல் பக்கத்தில் நகரத்தில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றோம். அங்கிருந்த மருத்துவர்களும் எனது அம்மாவிற்கு சில பரிசோதனைகளை செய்தனர். அனைத்தும் முடிந்து எங்கள் மூவரையும் அழைத்த மருத்துவர் எங்களை அமர வைத்து பேச ஆரம்பித்தார். அவர் எங்களிடம், உங்கள் அம்மாவிற்கு குணப்படுத்த முடியாத வியாதி ஒன்று வந்துள்ளது. அதுவும் ஆரம்ப நிலையில்தான் உள்ளது. அதை குணப்படுத்தி விடலாம். ஆனால் அதற்கான சிகிச்சை இங்கு இல்லை. பெரிய நகரங்களில் உள்ள மருத்துவமனைகளில் மட்டுமே உள்ளது. அது மட்டுமல்லாது நிறைய பணமும் செலவாகும். ஒருவேளை நீங்கள் சிகிச்சை அளிப்பதற்கு தவறினால் இன்னும் 6 மாதங்கள் மட்டுமே உங்களது அம்மா உயிருடன் இருப்பார். சீக்கிரம் பணத்தை ஏற்பாடு செய்து சிகிச்சைக்கான வேலையை தொடங்குங்கள் என்றார். மருத்துவர் சொன்னதை கேட்டு நாங்கள் மூவருமே அதிர்ச்சியடைந்தோம். பிறகு எனது அண்ணன் மருத்துவரிடம், அப்படி சிகிச்சை அளிக்க வேண்டுமென்றால் எவ்வளவு பணம் செலவாகும் என கேட்க, அதற்கு மருத்துவர் 40 லட்சம் வரை செலவாகும், அதை தயாராக வைத்து கொள்ளுங்கள் என்றார். அதை கேட்டு அவர் உட்பட நாங்கள் மூவருமே அதிர்ச்சி அடைந்தோம். ஏனெனில் அவ்வளவு பெரிய தொகையை நாங்கள் கேட்பதே அதுதான் முதல் முறை. நாங்களும் மருத்துவரிடம் பணத்திற்கு ஏற்பாடு செய்கிறோம் என கூறிவிட்டு அம்மாவை அழைத்து வந்தோம். அன்று மட்டும் முதல் கட்ட சிகிச்சையாக 30,000 வரை செலவாகி போனது. அதுவே எங்களின் 6 மாத கால உழைப்பின் சேமிப்பு. என்ன செய்வதென்று புரியாமல் 2 மாதங்கள் கழிந்தது. அம்மாவின் உடல்நிலையில் எந்த மாற்றமும் உண்டாகவில்லை. இதற்கிடையில் அப்பாவின் லைஃப் இன்சூரன்ஸ் பணமும் கிடைத்தது. அது மிக குறைந்த அளவாகவே இருந்தது. அதை வைத்து அம்மாவின் சிகிச்சையை தொடர முடியாது. இந்த நிலைமையில் எங்களுக்குள் இனம் புரியாத மௌனம் நிலவியது. இதற்கு மேல் என்ன நடக்கப் போகின்றது என்ற பயமும் இருந்தது. நானும் சகோதரர்களும் அடிக்கடி அம்மாவின் நிலையை குறித்தும் எங்களின் எதிர்கால வாழ்க்கையை குறித்தும் பேசி வந்தோம்.
அதில் எனது மூத்த சகோதரனின் எண்ணம் வேறு மாதிரியாக இருந்தது. அவர் எப்பொழுதும் எங்களிடம், நாம் வெற்றி பெற வேண்டுமென்றால் சில தியாகம் தேவை, தியாகம் செய்யாமல் எதுவும் நடக்காது என கூறிக்கொண்டிருப்பார். அவர் கூறியதன் அர்த்தம் அப்பொழுது எங்களுக்கு புரியவில்லை. பிறகு மூத்த அண்ணன் மட்டும் சில நாட்களிலேயே நகரத்திற்கு சென்று வேலை பார்க்க தொடங்கினார். அங்கு சென்ற அவர் தான் வேலை பார்த்த முதலாளியின் பெண்ணை விரும்பவும் ஆரம்பித்தார். அவரின் எண்ணம் முழுவதும் அந்த நகரத்திலேயே இருந்தது. தானும் இவர்களைப் போல பெரிய பணக்காரர்கள் ஆக வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருந்தது. அம்மாவின் உடல்நிலையும் நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டே இருந்தது. அப்பாவிற்கு கிடைத்த பணத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அம்மாவின் மருத்துவ செலவிற்கு கரைந்து கொண்டிருந்தது. அம்மாவை நினைத்து கவலையாக இருந்தாலும் மறுபுறம் கிடைத்த பணம் எல்லாம் இப்படி விரயமாகிக் கொண்டிருக்கின்றதே என்ற கவலையும் இருந்தது. ஒரு சில நாட்களில் நகரத்திலிருந்து வந்த எங்களின் அண்ணனும் எங்களிடம், நீங்கள் வாழ்க்கையில் ஏதாவது அடைய விரும்பினால் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளுங்கள். உணர்ச்சிகளுக்கு பதிலாக நன்றாக யோசிக்க பழகிக் கொள்ளுங்கள். இல்லையென்றால் முழு வாழ்க்கையும் இந்த கிராமத்திலேயே கழிக்க வேண்டி வரும். இந்த பழைய வீட்டிலும் நோய்வாய்ப்பட்ட அம்மாவுடன் சேர்ந்து உங்களின் வாழ்க்கையும் பாழாகிவிடும் என கூறிக்கொண்டிருப்பார். அவரின் வார்த்தைகள் வித்தியாசமாக இருக்கும். ஒரு மகனால் எப்படி இப்படியெல்லாம் பேச முடியும் என்று. ஆனால் அவர் மீண்டும் மீண்டும் அதையைத்தான் சொல்லிக்கொண்டே இருப்பார். சில சமயம் நாங்களும் யோசிப்பதுண்டு, ஒருவேளை அண்ணன் சொல்வது சரியாகத்தான் இருக்குமோ என்று. ஒரு நாள் மூத்த அண்ணன் எங்கள் இருவரையும் அழைத்து, இனி நம்மால் அம்மா படும் வேதனையை பார்க்க முடியாது. நாம் இப்பொழுது உதவியற்றவர்களாக உள்ளோம். அவருக்கு இவ்வளவு பணம் செலவு செய்து நம்மாலும் சிகிச்சை அளிக்க முடியாது. அவரின் நிலைமையும் நாளுக்கு நாள் மோசமடைந்து வலியால் துடித்து கொண்டிருக்கின்றார். அவரின் நோயும் இறுதி கட்டத்தை எட்டிவிட்டது. இன்னும் 2-3 மாதங்களில் துடி துடித்து இறந்தும் போய்விடுவார். ஆனால் அதற்குள்ளாகவே நம்மிடம் இருக்கும் கொஞ்ச நஞ்சம் பணமும் காலியாகிவிடும். அதன் பிறகு அவரோடு சேர்த்து நமது கனவுகளும் புதைக்கப்படும். அப்படி நடந்தால் நம் வாழ்க்கை முழுவதும் ஏதோ ஒரு கூலி வேலை செய்து மட்டுமே பிழைக்க முடியும். வியாபாரம் செய்து முன்னேற முடியாமல் போகலாம். அதனால் நான் சொல்வதை நன்றாக கேளுங்கள். அவருக்கு சிகிச்சை அளிப்பதை இத்தோடு நிறுத்திவிடுவோம். இருக்கும் பணத்தை நமக்காக சேமித்துக் கொள்வோம். அவர் அப்படியே இருக்கட்டும். நம்மிடம் இருக்கும் பணத்தை மொத்தத்தையும் செலவு செய்தால் கூட அவரின் வியாதியை முழுமையாக குணப்படுத்த முடியாது. அவர் இருக்கும் வரை அப்படியே இருந்துவிட்டு செல்லட்டும். நாம் இருக்கும் பணத்தை வைத்து நகரத்திற்கு சென்று தொழிலை தொடங்கிக் கொள்ளலாம் என்றார். அவர் அப்படி கூறியதும் எனக்கும் எனது இன்னொரு சகோதரருக்கும் அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. சிறிது நேரத்தில் மற்ற சகோதரரும் அண்ணன் சொல்வதுதான் சரி என்பது போல சம்மதித்தார்.
ஆனால் நான் தான் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நானும் அவரிடம், இது மிகப்பெரிய பாவம், இது தவறும் கூட, இதற்கு நான் சம்மதிக்க மாட்டேன் என திட்டவட்டமாக கூறினேன். ஆனால் மூத்த அண்ணனோ, நீ மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு உள்ளாய், இது உணர்ச்சியை காட்டும் நேரம் அல்ல. நாம் நகரத்திற்கு சென்று தொழில் தொடங்கி வெற்றியடையும் பொழுது எல்லாம் மறந்துவிடும். இந்த வீடும் இந்த கிராமமும் ஏன் அம்மாவும் கூட நினைவுக்கு வரமாட்டார். அந்த அளவிற்கு நமக்கு சந்தோஷம் கிடைக்கும். நன்றாக யோசித்து நல்ல முடிவாக எடு என்றார். அப்போதிருந்த மனநிலையில் என்னால் எதுவுமே சரியாக யோசிக்க முடியவில்லை. நானும் சில நாட்கள் வரை குழம்பி போனேன். ஒருபுறம் அண்ணன் சொல்வது முற்றிலும் உண்மைதான். இருக்கும் பணத்தை வைத்து எனது அம்மாவின் வியாதியை முழுமையாக குணப்படுத்த முடியாது. மற்றொரு புறம் அம்மா வலியுடன் வாழ்ந்து கொண்டிருப்பதையும் பார்த்து கவலையாக இருந்தது. இதற்கிடையில் சில நாட்களாக மருத்துவமனைக்கும் செல்லவில்லை. இதனால் அம்மாவின் உடல்நிலை இன்னும் பலவீனமாக மாறியது. அவர் மூச்சு விடுவதற்கு கூட மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருந்தார். எந்த வேலையையும் அவரால் செய்ய முடியவில்லை. இருந்தாலும் மிகவும் சிரமப்பட்டு வீட்டில் உள்ள சில வேலைகளை மட்டும் செய்து வந்தார். ஒரு நாள் துவைத்த துணிகளை காய வைப்பதற்காக மாடிப்படிகளில் ஏறி சென்ற அம்மா கால் இடறி கீழே விழுந்தார். அவரின் சத்தத்தை கேட்டு நாங்கள் மூவருமே பதறிப்போய் அம்மாவை பார்க்க வந்தோம். விழுந்த வேகத்தில் அவரும் மயக்கமடைந்து தரையில் சரிந்து விழுந்தார். அவரிடமிருந்து மெலிதாக மூச்சுக்காற்று வந்து கொண்டிருந்தது. நானும் அண்ணன்களிடம் அம்மாவை விரைவாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்வோம், சீக்கிரம் அம்மாவை தூக்குங்கள் என கத்திக் கொண்டிருந்தேன். ஆனால் மூத்த அண்ணனிடம் எந்த உணர்ச்சியும் இல்லை. அதற்கு மாறாக அவர் என்னிடம், மருத்துவமனைக்கு சென்று என்ன செய்வது? இனிமேல் யாராலும் எதுவும் செய்ய முடியாது. மரணம் அவரின் அருகில் உள்ளது. அவரை இப்படியே அமைதியாக விட்டுவிடுங்கள். இன்னும் சில நிமிடங்களில் அவராகவே இறந்து விடுவார். நமது வேலையும் சுலபமாகிவிடும். எதுவும் செய்யாமல் அமைதியாக விலகி நில் என்றார். அவரின் வார்த்தையை கேட்டு எனக்கு அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. இருந்தாலும் அண்ணனை எதிர்த்து என்னால் எதுவும் பேச முடியவில்லை. எனது இரண்டாவது அண்ணன் தான் ஆறுதல் படுத்தினார். அண்ணன் சொல்வதைப் போல நடந்து கொள், அவர் சொல்வதுதான் சரியாக உள்ளது. அம்மாவை இப்படியே விட்டுவிடுவோம். அவர் துடிதுடித்து கொண்டிருப்பதை உன்னால் மட்டுமல்ல என்னாலும் பார்க்க முடியவில்லை. அவருக்கு நிம்மதியான மரணம் வரட்டும் என அழுது கொண்டிருந்த என்னை சமாதானப்படுத்தினார். நானும் ஒன்றும் கூற முடியாமல் தரையில் கிடந்த அம்மாவை பார்த்து அழுது கொண்டிருந்தேன். எங்களை கஷ்டப்பட்டு வளர்த்த அம்மா, அவரின் கையை பிடித்துதான் நாங்களே வளர்ந்தோம். எங்களுக்காகவே தினமும் பிரார்த்தனை செய்தவர். ஆனால் இப்பொழுது எந்த பேச்சு மூச்சும் இல்லாமல் தரையில் கிடந்தார்.
பிறகு மூத்த அண்ணன் கூறிய வார்த்தைகள்தான் என்னை இன்னும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அவர் எங்களிடம், அம்மாவை இப்படியே விட்டுவிட முடியாது. அம்மா எனது சிறு பிள்ளையிலிருந்தே எனக்கு ஏதேனும் ஆகிவிட்டால் வீட்டின் கொல்லைப்புறத்தில் உள்ள இடத்தில்தான் அடக்கம் செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டிருப்பார். அம்மாவின் கடைசி ஆசையை நாம் தான் நிறைவேற்றி வைக்க வேண்டும். அவரை இங்கேயே அடக்கம் செய்து விடுவோம். அது மட்டுமல்ல, இது வெளியில் தெரிந்தால் தேவையில்லாத கேள்விகள் வரும். கேள்விகள் வரவில்லை என்றாலும் அவரின் அடக்க செலவிற்கு நிறைய பணமும் தேவைப்படும். அதனால் நாம் யாருக்கும் தெரியாமல் அவரை இங்கேயே அடக்கம் செய்து விடுவோம் என்றார். இதற்கு இன்னொரு சகோதரனும் சம்மதம் தெரிவிக்க இருவருமாக கொல்லைப்புறத்தில் உள்ள இடத்தை தேர்ந்தெடுத்து குழியை தோண்ட ஆரம்பித்தனர். ஆனால் நான் எவ்வளவோ தடுத்தும் அவர்கள் கேட்கவில்லை. குழி தோண்டிக் கொண்டிருக்கும் பொழுதே அம்மாவிற்கு மேலும் கீழுமாக மூச்சு வாங்கி கொண்டிருந்தது. அப்பொழுதெல்லாம் அண்ணன்களிடம், அண்ணா பாருங்கள், அம்மா இன்னும் உயிருடன் துடித்து கொண்டிருக்கின்றார். இப்பொழுதாவது மருத்துவமனைக்கு அழைத்து செல்லலாம் என கத்திக் கொண்டிருந்தேன். ஆனால் அவர்களோ, இது உன்னுடைய பிரமை, அம்மா ஏற்கனவே இறந்து விட்டார். இனிமேல் மருத்துவமனைக்கு சென்றாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. நாங்கள் சொல்வதை கவனமாக கேள். இதை பற்றி யாரிடமும் எதுவும் கூற வேண்டாம். அம்மாவை அடக்கம் செய்துவிட்டு இன்று இரவே இருக்கும் பணத்தை எடுத்துக்கொண்டு நகரத்திற்கு சென்று விடுவோம். அங்கு சென்று நமது வாழ்க்கையை பார்த்து கொள்வோம். அம்மா இனிமேல் திரும்பி வரப்போவதில்லை. வீணாக எதையும் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் எங்களுடன் உதவி செய் என்றார். நானும் ஒன்றும் பேச முடியாமல் அமைதியாகிவிட்டேன். மூவருமாக சேர்ந்து அம்மாவை வெள்ளை துணியால் மூடி தோண்டி வைக்கப்பட்டிருந்த சிறிய பள்ளத்திற்குள் இறக்கினோம். நானும் அழுது கொண்டே அம்மாவின் மேல் மண்ணை மூட ஆரம்பித்தேன். இவ்வளவு நாட்களாக எங்களை வளர்த்த அம்மாவிற்கு இறுதிச் சடங்கை கூட சரியாக செய்ய முடியவில்லை. அவசர அவசரமாக பள்ளத்தை மண்ணால் நிரப்பிவிட்டு அப்பொழுதே மீதம் இருந்த பணத்தையும் எடுத்துக்கொண்டு வீட்டையும் பூட்டிவிட்டு எதுவும் நடக்காதது போல அந்த கிராமத்தை விட்டு வெளியேறினோம். நகரத்திற்கு வந்த சில நாட்கள் வரை அம்மாவின் பேச்சும் அவர் அருகில் உட்கார்ந்து அழுவதைப் போலவும் தோன்றும். இதை பற்றி அண்ணன்களிடம் கூறினால் கூட என்னைத்தான் திட்ட செய்வார்கள். எப்பொழுதும் அம்மாவை நினைத்து கொண்டிருக்கின்றாயா என்று. பிறகு சில நாட்களிலேயே அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறத் தொடங்கியது. இருந்த பணத்தை வைத்து சிறு வியாபாரம் ஒன்றையும் தொடங்கினோம். அண்ணன் எப்பொழுதும் போல வேறு ஒரு கடையிலும் வேலை செய்து வந்தார். சில நாட்கள் கழித்து தனது காதலையும் அந்த கடை முதலாளியின் பெண்ணிடம் தெரிவிக்க அவரும் சம்மதித்து இருவரும் திருமணம் செய்து கொள்ளும் நிலைமைக்கு வந்துவிட்டனர். நல்வாய்ப்பாக அவரது குடும்பத்திலிருந்து எந்த தடங்களும் வரவில்லை.
அவர்களும் அப்பொழுதே திருமணம் செய்து வைத்தனர். அண்ணன் திருமணம் செய்த இடம் மிகவும் பணக்கார குடும்பம். அது மட்டுமல்லாது அவர்களுக்கு இன்னும் திருமண வயதில் 2 பெண் குழந்தைகளும் இருந்தனர். அண்ணனும் அவர்களிடம் பேசி மீதமிருந்த 2 பெண்களையும் எனக்கும் எனது சகோதரனுக்கும் திருமணம் செய்து வைத்தார். அண்ணனுக்கு ஆரம்பத்திலேயே இதை போல எண்ணம் இருந்துள்ளது. எப்படியும் பணக்கார குடும்பமாக தேர்ந்தெடுத்து மூவரும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று. அண்ணன் நினைத்தது போலவே அனைத்தும் நடந்து முடிந்தது. நாங்கள் திருமணம் செய்து கொண்ட இடம் பணக்கார குடும்பம் என்பதால் வசதிக்கு எந்த குறைவும் ஏற்படவில்லை. சொல்லப்போனால் நாங்கள் எதிர்பார்த்ததை விடவே சந்தோஷமாகவே இருந்தோம். கார், பங்களா என வாழ்க்கை மாறியது. அது மட்டுமல்லாது தொழில் தொடங்குவதற்கு வரதட்சணையாக கிடைத்த பணத்தை வைத்து நல்ல தொழிலாகவே பெரிய அளவில் தொடங்கினோம். எதிர்பார்த்தது போலவே அதுவும் நல்லபடியாக சென்றது. பணம் பணத்தோடு சேர்ந்தது. அண்ணன் சொன்னதும் உண்மைதான். பணம் வந்தால் அனைத்தும் மறந்துவிடும் என்று. இப்பொழுதெல்லாம் அம்மாவின் ஞாபகம் வருவது இல்லை. சொல்லப்போனால் அவரின் முகம் எப்படி இருக்கும் என்று கூட மறந்து போனது. அந்த அளவிற்கு சந்தோஷமாக இருந்தோம். நாங்களும் கிராமத்தில் கஷ்டப்பட்ட காலங்களை நினைவு கூற விரும்பவில்லை. இதற்கிடையில் சில வருடங்களும் கடந்தது. எங்களுக்கும் 1-2 குழந்தைகள் என ஆகி போனது. வாழ்க்கையும் மிகவும் சந்தோஷமாக சென்று கொண்டிருந்தது. ஆனால் காலம் எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. நாங்கள் புதிதாக கிடைத்த பணக்கார வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருந்தோம். இனிமேல் எப்பொழுதும் நாங்கள் இப்படித்தான் இருக்கப் போகின்றோம் என கனவும் கண்டோம். ஆனால் நாங்கள் நினைத்ததற்கு நேர்மாறாக நடந்தது. எங்கள் வியாபாரத்தில் கொஞ்சமாக சறுக்கல் வர ஆரம்பித்தது. அது படிப்படியாக இன்னும் அதிகமானது. ஒரு கட்டத்தில் வியாபாரத்தில் பெருத்த நஷ்டம் ஏற்பட்டது. எங்களின் இத்தனை வருட உழைப்பும் நாங்கள் முதலீடு செய்த அனைத்து பணமும் அதில் மூழ்கி போனது. போதாததற்கு நிறைய கடன்களும் வர ஆரம்பித்தது. ஆரம்பத்தில் நாங்கள் எல்லாவற்றையும் சரி செய்து விடலாம் என்றுதான் நினைத்தோம். ஆனால் வந்த காலங்கள் நிலைமையை இன்னும் மோசமாக்க தொடங்கியது. நாங்கள் திருமணம் செய்த வீட்டிலிருந்து எந்த உதவியும் கிடைக்கவில்லை. எங்களின் மனைவிகள் கூட எங்களுக்கு உதவுவதற்கு முன்வரவில்லை. காரணம், எங்கே இருக்கும் நகைகளையும் அப்பாவிடமிருந்து பணத்தையும் வாங்கி கொடுத்தால் மீண்டும் அதுவும் ஒன்றும் இல்லாமல் போய்விடுமோ என பயந்தனர். நாங்களும் என்ன செய்வதென்று புரியாமல் தவித்து நின்றோம். எந்த வழிகளிலிருந்தும் உதவிகள் என்பது கிடைக்கவே இல்லை. ஆனால் எங்களுக்குள் சிறிதாக ஒரு நம்பிக்கை மட்டும் இருந்தது. இன்னும் கொஞ்சம் பணம் கிடைத்தால் அதை வைத்து மீண்டும் பழைய நிலைமைக்கு வந்துவிடலாம் என்று. நாங்களும் முடிந்தவரை அனைத்து இடங்களிலும் உதவி கேட்டு நின்றோம். ஆனால் எங்குமே உதவி கிடைக்கவில்லை.
ஒரு கட்டத்தில் சகோதரர்கள் மூவரும் ஒருமனதாக முடிவெடுத்தோம். கிராமத்தில் இருக்கும் எங்களுக்கு சொந்தமான வீட்டையும் அதை சுற்றியுள்ள நிலங்களையும் விற்றுவிட்டு அந்த பணத்தை கொண்டு மீண்டும் தொழிலை தொடங்கலாம் என்று. இதற்கிடையில் 10 வருடங்களும் கடந்து இருந்தது. இப்பொழுது வீட்டை விற்றால் நல்ல விலைக்கு போகும் என்றும் எதிர்பார்த்தோம். கிராமத்தில் உள்ளவர்கள் எப்படியும் எங்களது அம்மாவை பற்றி நினைவு கூறுவார்கள். அவர்களுக்கு சொல்வதற்காகவே நாங்களும் ஒரு பதிலை வைத்திருந்தோம். அதன்படி கிராமத்தில் உள்ளவர்கள் யாரேனும் அம்மாவை பற்றி கேட்டால் நகரத்திற்கு சென்று அம்மாவிற்கு சிகிச்சை அளித்தோம். ஆனால் சிகிச்சை பலனில்லாமல் அவர் அங்கேயே இறந்துவிட்டார். அவர் இறந்து பல வருடங்கள் ஆகிவிட்டது. நாங்களும் அங்கேயே திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வருகிறோம் என கூறலாம் என்று நினைத்தோம். அடுத்த சில நாட்களிலேயே கிராமத்திற்கும் சென்றோம். அங்கு சென்று பார்க்க எங்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. ஏனெனில் நாங்கள் முன்பு இருந்த இடம் அடையாளமே தெரியாத அளவிற்கு மாறிப்போயிருந்தது. நாங்கள் நினைத்தது எங்கள் வீடு பாழடைந்து போய் ஆள் நடமாட்டம் இல்லாமல் இருக்கும் என்றுதான். ஆனால் இப்பொழுது பார்க்கையில் எங்கள் வீட்டின் நிலத்தில் ஒரு பங்களா கட்டப்பட்டிருந்தது. எங்களுக்கும் அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. யாரேனும் எங்களது நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து தங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டார்களோ என்று. ஒருபுறம் கோபமாகவும் இருந்தது, எங்களின் நிலத்தை யார் ஆக்கிரமித்தது என்று. நாங்களும் கோபத்துடன் உள்ளே சென்று பார்க்க எங்களுக்கு இன்னும் அதிர்ச்சி காத்திருந்தது. ஏனெனில் எங்களின் மூவரின் புகைப்படமும் வீட்டின் நடுவில் மாட்டப்பட்டு அதற்கு மாலையும் இடப்பட்டிருந்தது. நாங்களும் அதிர்ச்சி தாங்க முடியாமல் எங்களின் புகைப்படத்தை திகைப்புடன் பார்த்து நின்றோம். சிறிது நேரத்தில் எங்களின் தோள் மேல் ஒரு கைப்படவே அதிர்ச்சியுடன் திரும்பி பார்க்க அங்கே ஒரு ஆள் நின்று கொண்டிருந்தார். அவனை ஆரம்பத்தில் அடையாளம் தெரியவில்லை. பிறகு கூர்ந்து கவனிக்க நாங்கள் அதிர்ந்து போனோம். ஏனெனில் அவன் வேறு யாரும் அல்ல, எனது அம்மாவின் மகன்தான். எங்களது அம்மாவிற்கு ஏற்கனவே திருமணமாகி ஒரு குழந்தையும் இருந்தது. அவரது கணவர் இறந்துவிடவே இரண்டாம் தாரமாகத்தான் எங்களது அப்பாவை திருமணம் செய்து கொண்டார். முதல் தாரத்திற்கு பிறந்த மகனை அம்மா தனது அம்மாவிடமே விட்டுவிட்டு எங்களது அப்பாவுடன் வாழ வந்துவிட்டார். பிறகுதான் நாங்களும் பிறந்தோம். நாங்கள் சிறுவயதாக இருக்கும் பொழுது முதல் தாரத்து பையனை 2-3 முறை எங்கள் வீட்டிற்கு அழைத்து வந்தார். ஆனால் அப்பாவிற்கும் சரி எங்களுக்கும் சரி அவனை சுத்தமாக பிடிக்கவில்லை. அதன் பிறகு பாட்டியிடமே விட்டுவிட்டார். பாட்டி இறந்த பிறகு அவனை ஏதோ ஒரு ஹாஸ்டலில் தங்கி படிக்க வைப்பதாக மட்டும் கேள்விப்பட்டோம். அதன் பிறகு அவனை பற்றி நாங்களும் சரி அம்மாவும் சரி நினைத்து கூட பார்க்கவில்லை. ஆனால் இப்பொழுது பல வருடங்களுக்கு பிறகு இவன் நமது வீட்டில் என்ன செய்கின்றான் என்ற கேள்வி மட்டுமே எழுந்தது. நாங்களும் ஒன்றும் பேச முடியாமல் அமைதியாக நின்றிருக்க எங்களுக்கு மேலும் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. சிறிது நேரத்தில் எங்களது அம்மாவும் தனது அறையிலிருந்து வெளியே வந்தார். எங்களை பார்த்ததும் அவரின் கண்கள் கோபத்தால் சிவந்திருந்தன.
எங்களுக்கும் அப்பொழுது பீதியாகத்தான் இருந்தது. உண்மையில் அவர் எங்களது அம்மாதானா அல்லது எங்களுக்கு மட்டும்தான் அவர் ஆவியாக தெரிகிறாரா என்று. நாங்களும் பயத்துடன் அம்மாவை பார்த்திருக்க வேகமாக எனது அண்ணனின் அருகே வந்த அம்மா சற்றும் யோசிக்காமல் அண்ணனின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தார். இதை அவரே எதிர்பார்க்கவில்லை. அப்பொழுதுதான் நாங்களே புரிந்து கொண்டோம், நடப்பது அனைத்தும் கனவல்ல, நிஜம்தான் என்று. அம்மா முன்பு போல பலவீனமாக இல்லாமல் நல்ல தெளிவான ஆரோக்கியத்துடன் காட்சியளித்தார். ஆனால் இது எப்படி சாத்தியம் என்பதுதான் குழப்பமாக இருந்தது. நாங்கள்தான் எங்கள் கைகளால் அவரை புதைத்துவிட்டு இங்கிருந்து சென்றோம். பிறகு எப்படி அம்மா உயிரோடு என்று அவரை பீதியுடன் பார்த்து நின்றோம். சிறிது நேர அமைதிக்கு பிறகு அம்மாவாகவே கோபத்துடன் பேசத் தொடங்கினார். உங்களை நான் எப்படியெல்லாம் வளர்த்தேன், ஆனால் நீங்கள் கடைசி காலத்தில் எனக்கு உதவி செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் என்னை உயிருடன் புதைத்து சென்று விட்டீர்கள். உங்களுக்கு எப்படி இதை செய்ய மனம் வந்தது? உங்களை பெற்றதற்காகவே நான் வெட்கப்படுகிறேன். பணம் உங்களின் கண்களை மறைத்து விட்டது. நீங்களாகவே கேட்டிருந்தால் கூட நானாக எனது உயிரை கொடுத்திருப்பேன். ஆனால் அதை விட்டுவிட்டு கேவலம் பணத்திற்காக பெற்ற அம்மாவையே உயிருடன் புதைத்து விட்டீர்கள் என கோபத்துடன் கத்திக் கொண்டிருந்தார். நாங்கள் மூவருமே அவர் பேசுவதை தலைகுனிந்து கேட்டுக்கொண்டிருந்தோம். பிறகு அம்மாவின் முதல் தாரத்து பையன் பேச ஆரம்பித்தான். நீங்கள் அம்மாவை புதைத்து சென்ற பிறகு அவர் பாசமுடன் வளர்த்த நாய்கள்தான் அவரின் மேலிருந்த மண்ணை அகற்றி கூச்சலிட்டுள்ளது. நாய்களின் சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் இருந்து வந்து பார்க்க அங்கே அம்மா உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். அவர்களும் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சையை மேற்கொண்டுள்ளனர். பிறகு அம்மாவிற்கு இதை போல ஆகிவிட்டது என எனக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. நானும் பதறிப்போய் இங்கு வந்து பார்க்க அம்மாவின் உயிருக்கே ஆபத்து என்ற நிலை இருந்தது. நானும் யோசிக்காமல் அவரின் வியாதிக்கான சிகிச்சையை மேற்கொண்டேன். இப்பொழுது அவர் முழு ஆரோக்கியத்துடன் நலமாக உள்ளார். பெற்ற அம்மாவை இதை போல செய்வதற்கு உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? நாய்களுக்கு இருந்த விசுவாசம் கூட உங்களுக்கு ஏன் இல்லாமல் போனது என கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தார். அவரின் கேள்விகளை தாங்க முடியாத எனது அண்ணனும் ஒரு கட்டத்தில் கோபமாகி, இது எங்களின் நிலம், நீ எப்படி இதில் வீட்டை கட்டிக்கொண்டு எங்களிடமே கேள்வி கேட்பாய்? உனக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது எனது அப்பா எங்களுக்காக விட்டு சென்ற இடம். மரியாதையாக இங்கிருந்து சென்று விடு என மிரட்டும் தோணியில் கோபத்துடன் கத்த, சற்றும் யோசிக்காத அந்த ஆள் எனது அண்ணனின் முகத்தில் ஓங்கி அறைந்தார்.
இதை அண்ணனும் எதிர்பார்க்கவில்லை, நாங்களும் எதிர்பார்க்கவில்லை. அண்ணனுக்கு அவமானமாகி போனது. பிறகு அவர், இது எனது அம்மாவின் பெயரில் உள்ளது, இதற்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, மரியாதையாக இங்கிருந்து ஓடிவிடுங்கள் என கூச்சலிட்டார். அவரின் சத்தத்தை கேட்டு அங்கிருந்து சில ஆட்களும் ஓடி வந்தனர். பிறகுதான் தெரிந்தது அவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல என்பது. அரசாங்கத்தில் பெரிய பொறுப்பில் உள்ளவர் என்று. அவரை சுற்றி நிறைய அதிகாரிகளும் நின்றனர். இதற்கிடையில் நாங்கள் திரும்பி வந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அக்கம் பக்கத்தில் உள்ள பொதுமக்கள் அனைவரும் வீட்டின் முன்பு கூடிவிட்டனர். அனைவரின் கண்களிலும் கோபம் தெரிந்தது. அவர்கள் எங்களிடம், பெற்ற தாயை உயிருடன் புதைத்த உங்களுக்கு இந்த ஊரில் என்ன வேலை? மரியாதையாக சென்று விடுங்கள், இல்லையென்றால் போலீசிடம் ஒப்படைத்து விடுவோம் என கத்திக் கொண்டிருந்தனர். பிறகு அம்மாதான் அனைவரையும் சமாதானம் செய்து எங்களிடமும், நீங்கள் இப்பொழுது மரியாதையாக சென்று விடுங்கள், எந்த காலத்திலும் என்னை தேடி வந்து விடாதீர்கள். உங்களுக்கு நான் கொடுக்கும் ஒரே வாய்ப்பு காவல்துறையிடம் ஒப்படைக்காமல் இருப்பது மட்டும்தான். அதுவும் உங்களை பெற்ற பாசத்திற்காக மட்டும்தான். இதற்கு மேலும் என்னிடமிருந்து எதையும் எதிர்பார்க்காதீர்கள். இங்கிருந்து சென்று விடுங்கள் என கூற நாங்களும் அங்கிருந்து தப்பித்தால் போதும் என்று அந்த ஊரை விட்டே நகரத்திற்கு வந்துவிட்டோம். இந்த சம்பவம் எங்களை பெரிதாகவே பாதித்தது. மறுபுறம் வியாபாரத்தை பெருக்குவதற்கான இருந்த ஒரே வழியும் தடைபட்டது. வியாபாரமும் நாளுக்கு நாள் மோசமடைந்து சாதாரண வேலைக்கு செல்லும் அளவிற்கு தள்ளப்பட்டோம். அதைவிட கொடுமை, பணம் இல்லாமல் எங்களுடன் வாழ முடியாது என எங்களின் மனைவிகளும் மறுத்துவிட்டனர். அவர்கள் பணக்கார வாழ்க்கைதான் வேண்டுமென்று எங்களோடு வாழ விரும்பவில்லை என்றும் தெரிவித்துவிட்டனர். நாங்களும் எவ்வளவோ அவர்களிடம் புரிய வைப்பதற்கு முயற்சி செய்தோம். ஆனால் பணம் இருந்தால் வாருங்கள் என வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிட்டனர். அதன் பிறகு சில மாதங்கள் வரை எவ்வளவோ முயற்சி செய்தோம். ஆனால் எதுவும் பயன் தரவில்லை. ஒரு கட்டத்தில் எங்களின் மனைவிகளும் எங்களிடமிருந்து விவாகரத்து பெற்றுவிட்டு வேறு ஒரு திருமணமும் செய்து கொண்டனர். இதை அண்ணனால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ஒரு பக்கம் குடும்பம் பிரிந்து சென்றது, மறுபுறம் கிடைத்த பணக்கார வாழ்க்கையும் பறிபோனது. இதனால் அவர் நிறைய யோசித்து யோசித்து ஒரு கட்டத்தில் மனநோயாளியாகவே மாறிவிட்டார். நாங்களும் வேறு வழி இல்லாமல் அவரை அரசு காப்பகத்தில் சேர்த்து விட்டோம். நானும் எனது சகோதரனும் வாழ்க்கையில் எவ்வளவோ போராடி எப்படியும் பழைய நிலைமைக்கு வந்துவிடலாம் என்று முயற்சி செய்தோம். ஆனால் எதுவுமே நடக்கவில்லை. ஒரு நாள் எனது சகோதரனும் ஒரு சாலை விபத்தில் மரணமடைந்தார். அவரையும் அனாதை பிணம் என்று கூறிதான் அடக்கம் செய்தேன். அந்த நாட்கள் மிகவும் கொடுமையாக இருந்தன.
எனக்கும் வாழ்க்கையில் இருந்த நம்பிக்கையும் போய்விட்டது. இதற்கு மேலும் அந்த நகரத்தில் இருக்க முடியாமல் வேறு ஒரு நகரத்திற்கு இடம்பெயர்ந்தேன். வருடங்கள் பல உருண்டோடின. எனக்கும் இப்பொழுது 60 வயதாகிறது. எனக்கென்று எந்த சொந்தமும் இல்லாமல் தெருக்களில் சாப்பாட்டிற்காக அலைந்து கொண்டிருக்கின்றேன். எனக்கும் புரிந்து போனது, இவை அனைத்தும் அம்மாவிற்கு செய்த துரோகத்திற்கான தண்டனைதான் என்று. நானும் தண்டனையின் நிறைவாக மரணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். நன்றி.